Secret Vision Talks இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னா, விருதுநகரில் காமராஜ் ஐயா விழிப்புணர்வு மையத்தில் வந்திருக்கிறோம். ஐயா எஸ்பி கணேசன் ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இதுக்காகவே இன்னைக்கு வந்து சொந்த கட்டடத்தை இன்னைக்கு இயக்கி அவருடைய சாதனைகள், மலர்கள், பிஹெச்டி வாங்கினது, அதெல்லாம் நமக்கு கண்டிப்பாக இந்த இடத்துக்கு வரணும். இந்த சேனலை பார்க்குறவங்க லைக் பண்ணி ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோக்குள்ள வாங்க. தமிழ் சொந்தங்களுக்கு Secret Vision Talks இன்னைக்கு வந்து விருதுநகர் வந்திருக்கோம். நம்முடைய யாரெல்லாம் மறக்க முடியாதோ நம்முடைய கல்வி தந்தை ஐயா காமராஜருடைய விழிப்புணர்வு மையத்தில் வந்து இந்த இடத்த எஸ்பி கணேசன் ஐயா அவங்க வந்து பயங்கரமாக அவருடைய நூட்கள்லேருந்து காட்சியகத்திலேருந்து அவங்க நிர்வகிச்சிட்ருக்காங்க. அவங்களுடைய சிலையவே பாருங்கள், ஒரு தேர் வடிவத்தில் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. இது ஒரு மிகப்பெரிய ஒரு சகாப்தம். எப்படி இதை செய்ய முடிஞ்சிச்சு அப்படிங்கிற மக்களுக்கு நீங்கள் சொல்லி இந்த இடத்து பேர் மக்கள் குழந்தைகளுக்கெல்லாம் இனிமேல் இவர் மாதிரி ஒரு மனிதர் வர மாட்டாங்களான்னு எழுதியிருக்காங்க இன்றைக்கி இந்தியாவில்.
நினச்சிட்டு இருக்கோம்.
அதனால் எப்படி இந்த தோன்றுச்சு நம்முடைய இந்த இளைஞர்களுக்கு, நம்முடைய தமிழ்நாட்டில் உள்ள மக்கள் எல்லாம் இந்த இடத்துக்கு வரணும், இந்த இடத்த இந்த விழிப்புணர்வு பார்க்க வரணும். அவங்களுக்கு நீங்கள் என்னென்ன பொருட்களாக இருக்குது அதை பற்றி சொல்லுங்களேன்.
சிறு வயசுலேருந்தே சேகரித்த பொருள்கள் காமராஜர் மேலே ரொம்ப பிரியம்னு வச்சுக்கோங்களேன், சின்னதுலேருந்தே.
ம். ஆ. இந்த
அந்த அடிப்படையில் அவருடைய படங்கள்லாம் சேகரித்து வச்சுக்கிட்டே வந்தோம். காலேஜ் படிக்கும்போது வரைக்கும் அது தொடர்ந்தது. அப்புறம் தொழில்னு வரும்போது கொஞ்சம் அது குறைந்ததுன்னு வச்சுக்கோங்களேன் சேகரிக்கிறது.
ம். ம்.
அதுக்கப்புறம் ஒரு தன்னிறைவு அடைஞ்சிட்டோங்கிற ஒரு இடம் வரும்போது ஒரு 2006லேருந்து காமராஜருக்காக ஏதாவது செய்யணும் அப்படின்ட்டு ஆரம்பித்து இந்த காட்சியகம் அமைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருந்தோம்.
ம். சரி சார். ஆ. சரி சார்.
காமராஜர் விழிப்புணர்வு மையம் அப்படின்னு சொல்லி ஒரு அறக்கட்டளை ஆரம்பிச்சிருக்கோம்.
மையம். சரி.
இந்த அறக்கட்டளை சார்பாக நாங்கள் சேகரித்த பொருள்களெல்லாம் வச்சு முதல்ல ஒரு புத்தகம் தான் எழுதினேன்.
ஆ. சரி.
காமராஜரை பற்றி ஒரு புத்தகம், ஒரு 1000 புத்தகம் காமராஜரை பற்றி வருடங்கள் வாரியாக, ஆமாம் வருடங்கள் வாரியாக இது வரைக்கும் யாரும் வெளியிடலைன்னு நினைக்கிறேன்.
ஆ. ஓ, வருடங்க வாரியா? ஆ. சரி.
அந்த அடிப்படையில் பண்ணியிருந்தோம். ஒரு 160 பக்கம் காமராஜருடைய புகைப்படங்களை வரலாற்று அடிப்படையில் கொடுத்துருந்தோம் அந்த புத்தகத்தில்.
ம். ம்.
அதுக்கு கூட 2018-16 அரசாங்கம் சிறந்த வரலாற்று நூல்னு இது கொடுத்தாங்க, சான்று கொடுத்தாங்க.
பண்ணியிருக்காங்க. ம். ம்.
அந்த அடிப்படையில் வச்சோம். அதுக்கப்புறம் தான் இதை என்ன பண்ணலாம், இவ்வளோ சேகரித்த பொருள்களை ஒரு கல்லூரிக்கு கொடுத்துடலாம் அந்த மாதிரின்னு யோசித்தேன் முதல்ல. அப்புறம் எல்லா இடத்துலையும் எவ்வளோ பாதுகாப்பாக இருக்கும் அப்படின்னு தெரியல, ஏன் நம்ம இடத்துலயே வச்சாங்க அப்படின்னு நான் சேகரித்த பொருள்களை எல்லாம் காமராஜரை பற்றி சேகரித்த ஆவணங்களை எல்லாம் இங்கே வருஷப்படுத்தி வச்சுருக்கேன், முறைப்படுத்தி வச்சுருக்கேன்.
ம். சொல். என்ன
வெறும் காமராஜர் வரலாறு மட்டும் வச்ச புத்தகங்கள் மட்டும் வச்சா பத்தாதுன்னு சொல்லி
அப்படியே வாங்க. என்னென்ன புத்தகம் சொல்லுவாங்க? வாங்க வாங்க. ஆ.
அவருக்காக ஒரு சிலை வைக்கணும்னு ஆசைப்பட்டேன்.
ஆ.
அந்த அடிப்படையில் ஒரு சிலையை வச்சு சும்மா சாதாரணமாக ஒரு பீடத்தில் வச்சா நான் விட ஒரு தேரில் வச்சா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற அடிப்படையில் ஒரு தேர் செஞ்சு அதில் உட்காந்து அமர்ந்துருக்க மாதிரி வச்சோம்.
சரி சரி. நல்லாயிருக்கும். ம். ம். ஓகே. ஆ. ஆ. என்னென்ன இந்த இந்த ஆ.
இதெல்லாம் வந்து காமராஜர் சம்மந்தமான கட்டுரைகள் சேகரிப்பு.
ஆ.
இதெல்லாம் கட்டுரைகள், அதாவது பழைய ஆனந்த விகடன், குமுதம், இந்த புத்தகங்களில் வந்தது, செய்தித்தாளில் வந்ததெல்லாம் சேகரிச்சிருக்கோம்.
கட்டுரை சரி. ம். ம்.
கிட்டத்தட்ட ஒரு 3000 கட்டுரைகள் சேகரித்து வச்சுருக்கேன்.
ம். சரி சரி. 3000 கட்டலாம்.
ஆமாம், இதே மாதிரி புத்தகங்கள் அவர் காலத்திலிருந்து வந்த 1947 அவருக்கு புத்தகம் வந்துருச்சு.
ம். ஆ. ம்.
அன்னையிலேருந்து வந்த இன்னைக்கு வரைக்கும் உள்ள புத்தகங்கள் சுமார் ஒரு 370 புத்தகம் இப்போ என் கையில் இருக்குது.
370 புத்தகம் இருக்குது. ஆ ம் ம்.
கிடைக்காத லைப்ரரியில் இருக்கெல்லாம் எடுத்து ஒரு ஜெராக்ஸ் எடுத்து நாங்கள் பக்குவப்படுத்தி இங்கே வச்சிருக்கோம்.
வச்சிருக்கீங்க வச்சிருக்கீங்க வச்சிருக்கீங்க. இப்போ இந்த இதில் இந்த பிஹெச்டி சொன்னீங்கல்ல? ஆ.
இதை வந்து இன்னைக்கு வரைக்கும் பிஹெச்டி பண்ணுறதுக்காக 12 பேர் காமராஜருடைய வரலாற்றினுடைய சிறப்புகள், அவருடைய செயல்திறன்களை 12 பேர் ஆய்வு பண்ணியிருக்காங்க.
ம். ஆ. ம். ஆய்வு பண்ணியிருக்காங்க, வாங்கியிருக்காங்க.
ஆய்வு பண்ணி பிஹெச்டி வாங்கியிருக்காங்க.
ஆ.
இந்த சேகரித்த பொருட்களை மக்கள் பார்வைக்கு வச்சா நல்லா இருக்குன்ற அடிப்படையில் சேகரித்ததை ஒரு புகைப்படங்களோட அவருடைய வரலாறை சொல்கிற மாதிரி தொகுத்து மக்கள் பார்வைக்காக வச்சுருக்கேன்.
வச்சுருக்கீங்க. ம்.
நீங்கள் ஆரம்பத்திலே சொன்னீங்க இல்லையா, இன்னைக்குள்ள மாணவர்களுக்கு இன்னைக்குள்ள மக்களுக்கு போய் சேரணும்னு.
ஆ. சேரணும்,
அந்த அடிப்படையில் இன்னைக்குள்ளவங்களுக்கு அவரை பற்றி முழுமையாக தெரியணும் அப்படிங்கிறதுக்காக அவருடைய வரலாறை ஒரு 150 அட்டைகளில் படங்களோடு வரலாறுகள் சொல்லப்படுறாப்புல வரிசைப்படுத்தி வச்சுருக்கேன்.
தெரியணும். ம். ம். அட்டையில். ஆ. ஓகே.
இது மாணவர்கள் இதை பார்த்தாலே அவங்களுக்கு அவரை பற்றின அதிகப்படியான விவரங்கள் தெரியும்னு நான் நம்புகிறேன்.
ஆ. ஆ. ஓகே. இப்போ பாருங்கள், உள்ள அப்படியே வாசி நீங்கள் போயிட்டு இருங்க இப்போ. ஆ. பாருங்கள், நிறைய படங்களோட, அட்டை படங்களோட பாருங்கள், அவங்களுடைய குடும்பத்தார்லேருந்து எல்லாமே ஒவ்வொரு விஷயம் நமக்கு வந்து அந்த வாரிசுகள், அதுக்கப்புறம் அவங்களுடைய வளர்ந்த இடம், நட்புகள், இது அவங்களுடைய நூல்கள் எல்லாமே இதெல்லாம் இருந்துகிட்டே இருக்குது. இதில் பாருங்களேன், அவருடைய வளர்ந்த நட்பு, அவங்க யாரெல்லாம் ஃபேமிலி, அப்புறம் சுதந்திர போராட்டத்தில் அந்த பங்கெடுத்த விஷயம், எல்லாருமே ஐயா கணேசன் ஐயா வந்து இதை செஞ்சுருக்காங்க. இதெல்லாம் இன்றைக்கி உள்ள தலைமுறைக்கு வந்து இப்படித்தான் நிறைய பேர் என்ன செய்ய ஐயா மாதிரி வாழணும். இன்றைக்கி உள்ள இளைஞர்கள் சமுதாயம் வந்து என்ன செய்யறாங்க, இப்படிலாம் இருக்கணும்னு நினைக்கிறோம். அப்படிப்பட்ட உன்னதமான ஒரு தலைவருடைய இந்த இடம் தான் இந்த இடம் வந்திருக்கோம். இது எல்லோருமே நீங்கள் இந்த பக்கம் நீங்கள் ஒரு முறை நீங்கள் விருதுநகர் வரணும், வந்தாச்சுன்னா அந்த விழிப்புணர்வு மையத்தை பார்க்கணும். அதே போல் அவருடைய ஐயாவுடைய அந்த வாழ்ந்த வீடு இருக்குல்ல, அதுக்கு வரணும். ஏன் அப்படின்னா நம்ம எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடிய ஒரு தலைவர் தேடிக்கிட்டு இருக்கோம், எல்லாருமே தேடிக்கிட்டு இருக்கோம். அவருடைய அந்த பாருங்களேன், அந்த சுதந்திர போராட்ட தியாகியுடைய படங்கள், அவங்களுடைய வட மாநிலத்தில் உள்ள தலைவர்களுடைய படம், சென்னை மாநிலத்தில் உள்ள படங்கள், தேசிய கொடி, அவங்களுடைய சுதந்திர போராட்ட வரலாறு, அவங்க பதவி, ஐயா காமராஜர் பதவி ஏற்பட்ட முதல் அந்த முதல்வராக இருந்த பொழுது அதனுடைய படங்கள், அது இரண்டாவது அந்த அலுவலகத்தில் அந்த படங்கள், அதே அந்த காமராஜர் அவங்க முதல்வராக மறுபடியும் அந்த பதவி, அதே பொது தேர்தலில் அந்த வருடம் எந்த வருடம் அதனுடைய வரலாறு, அதே போல் 3 அமைச்சரவை அதில் பாருங்கள்.
எல்லாமே இந்த இடத்துல வந்து பார்க்கணும். இதை வந்து பெரிய விஷயம். நமக்காக இந்த அளவுக்கு நம்முடைய வருங்கால சந்ததியிற்காக யாருமே செய்ய முடியாத ஒரு தொகுப்பு அதை செஞ்சிருக்க. கட்டணமில்லா கல்வி, அப்புறம் மதிய உணவு திட்டம், இதெல்லாம் எப்படி சாத்தியப்படுதுங்கிறது நிறைய பேர் கேள்விப்பட்ட விஷயம். அது நிறைய பேர் இன்றைக்கும் ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க, எப்படி இந்த மனிதர் வந்து செஞ்சுருக்காரு, கல்வி நிலையங்கள் எந்த அளவுக்கு இருக்குது, இதெல்லாம் வந்து நம்ம இங்கே வந்து இந்த ஆராய்ச்சியை வந்து இந்த விழிப்புணர்வு மையத்தில் வந்து நீங்கள் பார்க்கணும். எப்படி தொடர்புகள் இருந்திருக்கு, கல்வித்துறை செயல்பாடு, இந்த நிறைய இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் இவ்வளவு டேம், அமராவதி டேம், பவானி சாகர், சாத்தனூர், திருநெல்வேலி, பாலக்குடி, கேரளா, மலம்புழா, அது கிருஷ்ணகிரி, அதுக்கப்புறம் வைகை டேமு, பெரியகுளம், திருவனந்தபுரம் நெய்யாறு அணை, அதுக்கப்புறம் கன்னியாகுமரி மாத்தூர் அணை, ஆழியார் அணை, திருமூர்த்தி அணை, இந்த திட்டத்தை நீராவை எப்படி டெவலப் பண்ணுறது, அதை பற்றிலாம் நிறைய இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஐயா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சேகரித்து மக்கள் காட்சி. இதெல்லாம் நம்ம நினச்சா கூட இதெல்லாம் செயல்படுத்த முடியாது. இன்றைக்கி இதெல்லாம் நினச்சி கூட நம்ம இதெல்லாம் பார்க்க முடியாது, செய்ய முடியாது. அந்தளவுக்கு இந்த திட்டங்கள்லாம் செஞ்சுருக்காங்க. அதனால் எங்கே நீங்கள் எங்கே இந்த தமிழ்நாட்டில் எந்த ஊரில் இருந்தாலும் சரி இந்த இடத்துக்கு நீங்கள் வரணும், பார்க்கணும். இது எந்த இடம் யா? இந்த இடம், இந்த இது பேர்
விருதுநகரில் கட்டையாபுரம் அப்படின்னு ஒரு ஏரியா.
கட்டையாபுரம்.
ஆமாம், புது பஸ் ஸ்டாண்டுக்கு அருகில்.
கட்டையாபுரம் புது பஸ் ஸ்டாண்டுக்கு அருகில் இந்த இடம் இருக்குது. இது பூரா வந்து பார்த்திங்கன்னா இதை சேவிச்சதே அது பெரிய விஷயம். ஏன்னா இது வந்து இன் ஃபியூச்சரில் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடம், இந்த பில்டிங்கே வந்து பார்த்திங்கன்னா அவர் சொந்த கட்டடம். இது வந்து பார்த்திங்கன்னா சொந்த கட்டடத்துக்கு ஐயாவுக்காண்டியே இதை வந்து ஒதுக்கியிருக்காங்க. ஏன்னா இவ வருங்கால சந்ததியினருக்கு இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பயனுள்ளதாக இருக்குங்கிறதுக்காகவே இதை செஞ்சுருக்காங்க. ஏன்னா அவங்களுடைய அந்த புகைப்படம்லாம் இதெல்லாம் எத்தனை காசு கொடுத்தாலும் இதெல்லாம் வந்து திருப்பி இந்த தலைமுறைகளுக்கு ஒரு பெரிய ஒரு மைல்கல்லாக இருக்குது. அப்படிப்பட்ட அந்த ஓவியங்கள் அந்த இதெல்லாம் வந்து இன்றைக்கி வரைஞ்சிருக்காங்க.
அவர் காலத்திய படங்கள், அவர் காலத்திய படங்கள்,
அதனால் ஐயா அவருடைய அந்த காலத்தில் அந்த படங்கள் இதெல்லாம் பயன்படுத்த படங்கள்.
அவர் காலத்தில் பயன்படுத்தப்பட்ட படங்கள்.
அதே போல் அவங்க பயன்படுத்த பொருள் பாருங்களேன், ஆயிரத்தி காமராஜர் காலத்தில் அவங்க பயன்படுத்தின அந்த பொருள்கள், அந்த வாளி, அந்த பானை, அந்த காலத்தில் அந்த பொருள்லாம் எல்லாமே இருக்குது. அதனால் ரொம்ப ரொம்ப இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷம்யா. உங்களை பார்க்குறது மிக்க மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதே பெரிய புண்ணியம். அதாவது இந்த இலவசம் பாருங்கள், இந்த இடத்த வந்து நிர்வகிக்கிறது யாருக்கு அந்த மனசு வர சொந்த இடத்தை கொடுத்து ஐயாவுடைய புகழை செய்கிறதுக்கு, அதுக்கு எங்களுடைய சேனல் சார்பாக, என் சார்பாகவும் எங்கள் அணி சார்பாகவும் ஒரு மிகப்பெரிய நன்றி தெரிவிச்சுக்கிறோம். நன்றிங்க, நன்றி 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 நன்றி. Thank you.